Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி வீடியோவில் அரிசி உளுந்து இருந்தாலே போதும், சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் ஒரு ஹெல்த்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது நல்ல ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு உளுந்துலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும், கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். நல்ல இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி எந்த அரிசினாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வேறு ஒரு கலருக்கு வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கணும். கொஞ்சம் கூட அரிசி தெரியாமல் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கணும். வந்ததுக்கப்புறமா இதையும் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு இனிப்புக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் தேவையில்ல, நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இதில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் அரிப்பை வச்சு அரிச்சு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு வெல்லம் இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வறுத்து வச்சுருக்க உளுந்து அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நல்ல வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்ல பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பவுடரை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி, ஒரு கப் உளுந்து, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டான அளவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உளுந்தில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிடும்போது முதுகு வலி, இடுப்பு வலி பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதோட லாஸ்ட்டாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்து நல்லெண்ணெய் ரெண்டும் அவ்வளோ நல்லது.
இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நெய்யோ இல்லை எதுவுமே சேர்க்காம அப்படியே கூட லட்டு மாதிரி பிடிச்சி வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இதை பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். டெய்லி ஒன்று கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் எடுத்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு பதினோரு லட்டு போல் கிடச்சது. இதை அப்படியே வெளியே வச்சு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.